வணக்கம். மேடையிலேயே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கையை இறுக பற்றி பிரதமர் Modi அவர்கள் செய்த செயல், உடனே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன், இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வரும் ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி தற்போதிலிருந்தே அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. அந்த வகையில் சமீப நாட்களாகவே தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் இந்திய பிரதமர் Narendra Modi அவர்களுக்கும் இடையே நேரடி மோதல் போக்கு நிலவி வருகிறது. அதாவது பிரதமர் Modi அவர்கள் காங்கிரஸை காட்டிலும் சமீப நாட்களாக திமுகவை கடுமையாக தாக்கி பேசி வருகிறார். அதேபோல் திமுக சார்பிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தக்க பதிலடி கொடுத்து வருகிறார். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் தமிழகம் வருகை புரிந்தார். அதாவது trichy பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் 38வது பட்டமளிப்பு விழா மற்றும் trichy விமான நிலையத்தின் புதிய முனையத்தை திறந்து வைத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக பிரதமர் Modi அவர்கள் வருகை புரிந்தார். அதன்படி நேற்று காலை 10:15 மணி அளவில் trichy விமான நிலையத்திற்கு தனி விமானம் மூலம் வந்திறங்கிய பிரதமர் Modi அவர்களை அரசியல் வேறுபாடுகளை கடந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரிலேயே வந்து வரவேற்றார். மேலும் அதனைத் தொடர்ந்து பிரதமர் Modi அவர்கள் trichy யில் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த நிலையில் trichy புதிய விமான முனையம் திறப்பு விழாவில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது trichy விமான நிலைய திறப்பு விழாவின் போது பிரதமர் Narendra Modi அவர்களோடு மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியா, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், ஆளுநர் rn Ravi, முதலமைச்சர் mk Stalin, அமைச்சர்கள் KN Nehru, எ.வ. வேலு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்பட ஏராளமானவர்கள் பங்கேற்றனர். அதன்படி விழா மேடையில் ஒவ்வொருவரும் இந்திய பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு சிறப்பு செய்தனர். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களும் பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு மேடையில் பொன்னாடை அணிவித்து இருகரம் குப்பி வணக்கம் தெரிவித்து சிறப்பு செய்தார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வணக்கம் தெரிவிக்கும் போது சட்டென பிரதமர் Narendra Modi அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கையை இறுக பிடித்துக் கொண்டார். அத்துடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கையை இறுக பிடித்துக் கொண்டு நன்றியும் தெரிவித்தார் பிரதமர் Modi அவர்கள். இந்த நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது. மேலும் இந்த ஒரு வீடியோ தற்போது சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவி வருகிறது. அதாவது திமுகவிற்கும் பாஜகவிற்கும் எப்போதும் ஏழாம் பொருத்தமாக இருந்தாலும் கூட கடந்த சில நாட்களாக பிரதமர் Narendra Modi அவர்களே தொடர்ந்து திமுகவை கடுமையாக தாக்கி பேசி வந்தார். அதேபோல் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் பிரதமர் Modi அவர்களை கடுமையாக விமர்சித்து பேசி வந்தார். இருப்பினும் நேற்றைய நிகழ்வின் போது இருவரும் அரசியல் வேறுபாடுகள் கடந்து ஒருவர் மீது ஒருவர் அபரிவிதமான மரியாதையை செலுத்திக் கொண்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அரசியல் வேறுபாடுகளை கடந்து நேற்றைய தினம் பிரதமர் Narendra Modi மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோர் நடந்து கொண்ட இந்த விதம் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.